அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, கோடீஸ்வர மாற்றத்தை தரும் குரு வக்ரக காலம் உங்களுக்கு புது தன்னம்பிக்கை அளிக்கப் போகிறது. வரக்கூடிய 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்ரகம் அடைகிறார். இந்த வக்ரகம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையை வக்ரகம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும்னு சொல்லலாம். இப்பொழுது உங்களுக்கு கோச்சார் அடிப்படையில் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இது சுக்கிர பகவான் வீடு. இந்த வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வக்ரகம் ஆகும்போது அவர் எண்ணிலடங்கா சில நன்மைகளை ஏற்படுத்துவார். இந்த எண்ணிலடங்கா நன்மைகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு புதிய திருப்பு முனை, ஒரு பாதை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதில் மிகப்பெரிய வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாங்க. உங்களுடைய நீண்ட நாள் வருமானத்தை அதிகரித்து கொள்ளவும், கடன் பிரச்சனையை முழுவதுமாக தீர்த்து கொள்ளவும், திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளவும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கும் இந்த குரு பகவான் முயற்சி செய்வார். முக்கியமாக கோர்ட்டு கேஸு, ஒரு மிகப்பெரிய சண்டை, வில்லங்கம், பல பிரச்சனைகள், வழக்குகள் அனைத்திலிருந்தும் நிரந்தர விடுதலை அப்படிங்கிறத கண்டிப்பாக இவர் ஏற்படுத்துவார்னு சொல்லலாம். மனதளவில் பெற்ற சந்தோஷங்களை விட உடலளவில் பட்ட காயங்கள் அதிகமாக இருக்கும். அதிலிருந்து விடுதலையை குரு வக்ரக காலம் மீன ராசினியர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும்னு சொல்லலாம். மீன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், ரேவதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே குரு பகவான் தான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை அப்படிங்கிறது உகந்த நாள். இந்த மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னால் கூட அது வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான உங்களுக்கு இந்த குரு வக்ரக காலத்தில் என்னென்ன நன்மைகள் தரப்போகிறார் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயங்கள் கண்டிப்பாக புரியுங்க. மேலும் குரு வக்ரகம் ஆனால் என்ன விதமான நன்மைகள் தருவார், நம்ம என்ன விதமான பரிகாரங்கள் செய்யணும், எந்த விஷயத்தில் அலர்ட்டாக இருக்கணும், எந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணுங்கிறது சொல்லியிருக்கேங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீன ராசி நேர்களே, வக்ரகம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
அந்த பெயர்ச்சியின் இடையில் வக்ரகம் ஆகிறார். வக்ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கின்ற இடத்துல என்ன செய்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக செய்வார். இவ்வளோ நாளாக குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணலன்னா இப்போ கண்டிப்பாக நிறைய நன்மைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறதாங்க உண்மை. குரு புத்தி நடப்பவர்கள் மட்டும் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அது மாதிரி சுயஜாதத்தில் குரு வக்ரகமாக இருந்தார்னா அவங்களுக்கு இப்போ ஜாக்பாட் அப்படிங்கிறதே சொல்லாங்க. ஸோ இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ உங்கள் கூட பிறந்தவங்க கிட்ட ஒரு சண்டை நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, மனம் விட்டு பேச முடியல, தேவையில்லாத சில மன சஞ்சலங்கள் உருவாகுது. அதே மாதிரி உங்கள் குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை நிறைய விஷயத்தில் சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி, ராசி அதிபதி அவர் தான், 10ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு லோன் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் குரு இல்லாமல் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் குரு வறுமையாக இருந்தால் மட்டும்தான் குரு பகவானுடைய அமைப்பு ஜாதகத்தில் என்டையர்லி எல்லாத்தையும் மாற்றுறோம். உங்களுக்கு தசா புத்தி என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு கோச்சார் அடிப்படையில் குரு மட்டும் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா அந்த தசா புத்தியை கூட ஒரு 50% காப்பாற்றி கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு குருவுக்கு பவர் உண்டு. அப்பேற்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரகமாகிறார். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்பீடப் பண்ணுவார். இப்போ ஒரு லோன் வாங்கலாமான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த காலேஜில் சேரலாமான்னு யோசிக்கிறீங்க, இந்த வேலைக்கு நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணலாமா, ஒரு அரசாங்க தேர்வு எழுதலாமா, இல்லை நம்ம நீட் உட்காந்து படிக்கலாமா, இல்லை ஆடிட்டர் உட்காந்து படிக்கலாமா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 எழுதலாமா, நம்மளால் இந்த விஷயம் முயற்சி செய்தால் நடக்குமா, ஏன் நம்ம பிடிச்ச பொண்ணை திருமணம் பண்ண முடியுமா, நம்மளுக்கு திருமணம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்குமா, வெளிநாடு போக முடியுமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஜெயிக்க முடியுமா, அடுத்த பிரான்ச் நம்ம ஓப்பன் பண்ண முடியுமா, நம்மளை சுற்றி உள்ளவங்கள்ட்ட நம்ம எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு புரிய வைக்க முடியுமா, இப்படிங்கிற மாதிரி எந்த கேள்விகளை வேணால் இங்கே கொண்டு வரலாம். ஆனால் அனைத்து கேள்விகளுக்கும் முயற்சி என்பது ஒன்று வேணும். அந்த முயற்சி இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த முயற்சியை ஒரு ஆள் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தால் அப்படி இருக்கும், நீ இதை செய் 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 கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், நீ செய் செய் கண்டிப்பாக ஜெயிச்சிடலான்னு உங்களுக்கு பின்னாடியே சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை ஒரு தைரியம் இருக்கும்ல. அந்த முயற்சியை செய்பவர் இந்த குரு பகவான் வக்ரக காலத்தில் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்ய வச்சு அதில் பலனும் ஏற்படுத்தி தருவார். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தங்கிட்டேருந்து பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு சுணக்கம் ஏற்படுகிறது, ஒரு தடை ஏற்படுகிறது, ஒரு தாமதம் ஏற்படுகிறது அப்படின்னா அதுலேருந்து உங்களை வெளில கொண்டு வந்து, இல்லை நீங்கள் இப்போ போராடி தான் ஜெயிச்சாகணும், இந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டு நின்று ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சாகணும்னு கொண்டு வருது பாருங்க. இதுதான் குரு வக்ரக பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசினியர்களும் முடிந்த வரைக்கும் போராடி குரு வக்ரக பலனில் ஜெயிக்க முடியும்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வக்ரகத்தில் நம்ம மூன்று விஷயங்கள் முக்கியமாக செயல்படணும். எது நம்மளுக்கு சரி, எது தப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒரு முறைக்கு இரு முறை யோசிக்க வேண்டும். ஏன்னா வக்ரகாலத்தில் இந்த மீனராசினியர்கள் ரொம்ப அவசரத்தில் தன்னை மீறி ஒரு தப்பை செஞ்சிருவாங்க. அவங்கள யோசிக்கவே விடாது, நீங்கள் ஸ்பீடாக செய்ய வைக்கும். இந்த ஸ்பீடில் நம்ம தெரியாதனமாக எந்த ஒரு விஷயத்தையும் மாட்டிடக்கூடாது. திடீர்னு தெரியாத மனிதர்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, ஒரு நபரை நம்பி வெளியூர் போகிறது, ஒரு நபருக்கு நான் திருமணம் அப்ரூவல் கொடுத்துட்டேன், இல்லை ஒரு நபரை நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன், இல்லை ஒரு நபரோட நான் ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவசரம் எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சிடவே கூடாது. யோசித்து நிதானமாக கரெக்டாக செய்யணும். தொழில் முதலீடுகள் செய்யும் போதும் சரி, தொழில் சார்ந்த டீலிங்ஸ் பண்ணும்போதும் சரி, பார்ட்னர்ஷிப்ட பேசும்போதும் சரி, மிக மிக கவனம் தேவை. வக்ர காலம் எல்லாமே ஸ்பீடாக நடக்குதுன்னு அவசரத்தில் எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. அவசரத்தில் செஞ்சிட்டிங்கன்னா அதில் சில ஆபத்துகளும் ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு அலர்ட்டாக சொல்கிறேன், அவ்வளோதான். வக்ரகம் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் தாங்க, நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா எல்லா வக்ரகமும் எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் குரு வக்ரகம் மீன ராசிக்கு பாசிட்டிவாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் இருக்கின்ற வீடு சுக்கிர பகவான் வீடு, ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே மீனத்துக்கு துரோகத்தை பண்ண மாட்டாங்க. ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக, ரொம்ப உறுதுணையாக, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ராசிகளில் ரிஷபம் மீனமும் ஒன்று. ஸோ இன்னொரு விஷயம், மகாலட்சுமி யோகமும் இங்கு உண்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தால் அது உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறக்காத ஒரு தம்பதிகளுக்கு, ட்ரீட்மெண்ட் போய் கிடைக்காத நபர்களுக்கு இந்த குரு வக்ரக பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு அவ்வளோ தெளிவாக சொல்லுவாங்க. நம்ம நிறைய அட்டம்ப்டில் ஃபெயில் ஆனவங்க, எதையுமே முடியாதுன்னு இறக்கி வச்சவங்க, என்னால் இதுக்கு மேலே எனர்ஜி இல்லைன்னு நினைக்கிறவங்க குரு வக்ரக காலத்தில் போராடினால் அவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு வக்ரகம் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் இது வரம் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் ஒரு கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு லாட்ரி சீட்டை வாங்கினா கூட அதில் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் உண்டுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்நாள் கனவு, உங்கள் ட்ரீம் ஜாப் இல்லை ட்ரீம் லைஃப்பில் ஒன்று இருக்கும்ல, அந்த ட்ரீமை அடைவதற்கு இந்த காலகட்டத்தை மீனராசிக்காரங்க ஏற்படுத்தலாம். ஒரு வருஷத்தில் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு 4 மாதத்தில் உங்களால் முடிக்க முடியும்னா அது குரு வக்ரக பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நம்ம ஒருத்தவங்க லோன் நம்ம கேட்டிருப்போம், அவர் திடீர்னு வந்து லோனை அப்ரூவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீது ஆசையை காட்டி லோனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்ன இன்ட்ரெஸ்ட்டு, எப்போ கட்டணும், என்ன அடமானம் வச்சுருக்கோம், எதுவுமே தெரியாமல் பிளாங்காக நம்ம ஒர்க் பண்ணுறோம் பாருங்க, அது கூட இது ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகம் அப்படிங்கிறது ஒரு 70% பாசிட்டிவ், 30% நெகட்டிவ். ரொம்ப யோசித்து நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். ஜாதகத்தில் குரு வக்ரகமாக இருந்தால் லாபம், குரு புத்தி நடந்ததுன்னா யோசித்து செயல்படுங்க. முடிந்த வரைக்கும் திட்டை குரு பகவானை வணங்கி வாருங்கள், வெற்றிகள் பல பல கிடைக்கும். முடியாதவர்கள் தன்னுடைய வீட்டின் அருகில் வியாழக்கிழமை குரு பகவானை வணங்கி வந்தால், நவக்கிரக குருவாக இருந்தாலும் சரிங்க, தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரி, ஜீவ சமாதிகளாக இருந்தாலும் சரி, குரு வழிபாடுன்னு ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா குரு வக்ரக காலம் உங்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு தராதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இதில் கொஸ்டின் கேட்கலாங்க. மேலும் நிறைய கருத்துக்களுடன் அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பெஷலாக போடுறேங்க. நன்றி, வணக்கம்.